இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ஒரு காலகட்டத்தில் உங்கள் சேமிப்பை நீங்கள் மாதந்தோறும் எங்கே போடுறீங்க அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம சொசைட்டியில் முக்கால்வாசி பேர் தேர்ந்தெடுத்த முக்கியமான ஒரு முதலீட்டு வழிமுறை சிட்ஸ். ஸோ சிட் ஃபண்டில் சீட்டு பிடிக்கிறதுன்னு நம்ம சொல்கிறோம். இதில் ரெண்டு வகையான சீட்டு உண்டு. ஒன்று, அரசு விதிகளுக்கு உட்பட்டு அரசின் மேற்பார்வையின் கீழ் நடக்கக்கூடிய சிட்ஸ். ஸோ அந்த சிட்டில் எல்லாம் ஒழுங்காக நடக்குதா, பணத்தை கரெக்டாக கலெக்ட் பண்ணுறாங்களா, பணத்தை கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, கொடுத்த பணத்தை கரெக்டாக வாங்கியிருக்காங்களா, ஃபீஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டு இருக்காங்களா, எல்லோரோட பணமும் உரிய நேரத்தில் திரும்பி கொடுக்கப்படுகிறதா சீட்டு காலம் முடிந்த பிறகு, இது எல்லாம் மேற்பார்வையோடு அரசின் ஒரு ரோலோடு நடக்கக்கூடியவை. இது ஒரு வகையானது. ஆனால் இதை விட பல மடங்கு அதிகம் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, தெரிஞ்சவங்களே சேர்ந்து ஒரு சிட்டு நடத்துறது. உதாரணத்துக்கு ஒருத்தர் அரசு பணியில் இருப்பார், அவருடைய ஒய்ஃபை வச்சு அவர் ஒரு சிட்டு நடத்திட்டு இருப்பார். இதில் சேர்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அரசு ஊழியர்கள், அவரோட தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு சோஷியலான ஒரு அமைப்பில் எந்த விதமான விதிகளுக்கும் உட்படாமல் நடக்கக்கூடிய சிட்டு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம், இன்னமும் அதிகம். இந்த ரெண்டு வகையான சிட்லேயுமே முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னாக்கா, பணம் மாதம் மாதம் சேவ் பண்ணுறவங்களுடைய இது அது வந்து கடனாக அவங்களுக்குள்ளேயே ஒருத்தர் வந்து மாதம் மாதம் எடுக்கிறாங்க. எடுத்த பிறகு எடுத்தவங்க உரிய நேரத்தில் சரியாக எல்லா தவணையும் சிட்டு முடிகிற வரைக்கும் கட்டணும். இது நடந்தாதான் ரெண்டு வகையான சிட்டு, அமைப்பு சார்ந்த சிட்டு, அமைப்பு சாரா சிட்டு, ரெண்டு வகையிலையும் யார் பணத்தை வெளியில் எடுக்கலையோ அவங்களுக்கு இறுதியில் மொத்த பணமும் உரிய நேரத்தில் வந்து சேரும்.
ஸோ இதில் முக்கியமான சிக்கல் என்ன அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு பத்து ஆண்டுகளில் சமூகத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை நேர்மை கணிசமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ என்ன நடக்குதுன்னா, இந்த அமைப்பு சாரா சிட்டுகளில் நிறைய பேர் பணத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் காணாமல் கூட போயிடுறாங்க, அல்லது திரும்பி கட்டுறதில்லை. அவங்கள்ட்டேருந்து யார் இந்த சிட்டை நடத்துகிறாங்களோ அவங்களால பணத்தை உரிய நேரத்தில் வசூல் பண்ண முடியறதில்லை. அப்போ என்ன ஆகுது, யார் இந்த சிட்டை நடத்துகிறாங்களோ அவங்க ஒழுங்காக நேரத்துக்கு பணத்தை கட்டினவங்களுக்கு திருப்பி பணத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அப்போ சிட்டு நடத்தினவனே ஒரு காலகட்டத்தில் தலைமறைவாகி விடுகிறார்கள் அல்லது கையை தூக்கிடுறாங்க. இது ஏதோ அமைப்பு சாரா சீட்டுகளில் மட்டும் நடக்குதா அப்படின்னு பார்த்தாக்கா இல்லைங்க. இது வந்து அமைப்பு சார்ந்து அரசின் மேற்பார்வை நடக்கக்கூடிய பல சீட்லையும் இது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு வகையான விஷயம். ஒன்று, ஏலத்தில் பணத்தை எடுத்து விட்டு திரும்பி ஒழுங்காக கட்டாதவங்க, அந்த ஒரு நேர்மையின்மை சமூகத்தில் இன்னைக்கு கணிசமாக அதிகரிச்சிருச்சு. இதனால் சிட்டு நடத்துகிறவங்களால யார் நேர்மையாக பணத்தை கட்டியிருக்காங்களோ அவங்க பணத்தை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு காலகட்டத்தில் ஃபார்மல் ஃபைனான்சியல் சிஸ்டமில் அதிக பணம் கிடைக்காது, அவசரத்துக்கு பணம் கிடைக்காது. ஸோ சிட்டு பிடிச்சாக்கா அவசரத்துக்கு பணத்தை எடுக்கலான்னு நிறைய நல்ல பாரோவர்ஸும் சிட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி கோல்டு லோன் எட்டு பர்சன்டில் கிடைக்கிது. இன்றைக்கி அமைப்பு சார்ந்த கடன்கள் வங்கிகள்ன்றது என்பிஎஃப்சி கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய கடன்கள் குறைவான வட்டியில் கிடைக்கும்போது ஸ்லோவாக ஒரு புதிய தலைமுறை வரும்போது சிட்டை விட்டு நிறைய பேர் தள்ளி போயிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி சிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயதுக்கு அதிகமானவர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முதலீட்டு வழிமுறையாக இருக்கிறது, குறைந்து கொண்டே இருக்கிறது. அப்போது இதில் சேர்ற நல்ல முதலீட்டாளர்கள் எண்ணிக்கை குறைய குறைய ஓவரால் முதலீட்டாளர்களுடைய அந்த ப்ரொஃபைலை பார்க்கும்போது சராசரி அதற்கு கீழான முதலீட்டாளர்கள் தான் இன்றைக்கி சிட்டில் நிறைய இருக்காங்க. ஸோ ஹை குவாலிட்டி இன்வெஸ்டர்ஸ் இல்லாத போது ஓவரால் சிட் எக்ஸ்பீரியன்ஸே கீழே போயிடுது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கி இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அமைப்பு சாராத சீட்டுகளை நடக்கிறத பற்றி நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பக்கமே போகக்கூடாது. இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, ஒரு தலைமுறை இந்த மாதிரி அமைப்பு சாராத நபர்களிடம் சிட்டு போட்டு போட்டு வளர்ந்துருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்த தலைமுறை நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்காங்க, ஐடி ஜாபில் இருக்காங்க, நல்ல நல்ல ப்ரைவேட் ஜாபில் இருக்காங்க, நல்ல நிதிமயமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி நிதிமயமான வாழ்க்கையை அடைந்தும் கூட இன்னும் அந்த பழைய ஆட்கள்கிட்ட போய் தெரிஞ்சவன், அம்மாவோட ஃப்ரெண்டு, அப்பாவோட ஃப்ரெண்டு, பக்கத்து வீடுன்னு அவங்கள்ட்ட போய் இன்னும் பணத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஈகோ சிஸ்டம் இன்னும் இவங்களை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா படித்து முன்னுக்கு வந்துட்டீங்க, ஒரு நல்ல வேலையில் இருக்கீங்க, டேக்ஸ் கட்டுறீங்க, உங்களுக்கு நல்ல லோனெல்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா, ஒரு நல்ல சிபில் ஸ்கோரை மெயின்டைன் பண்ணீங்கன்னாக்கா, நீங்கள் இந்த அமைப்பு சாரா சிட்டு பக்கம் போகவே கூடாதுங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட். இருந்தீங்கன்னா வெளியே வந்துடுங்க, இனிமேல் அந்த பக்கம் போகாதீங்க, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, அமைப்பு சார்ந்த அரசின் கோட்பாட்டுக்கு நடக்கக்கூடிய சிட்டில் கூட என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கால்குலேஷனை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நடந்து முடிந்த ஒரு சிட்டில் யார் ஃபுல் டியூரேஷன் இருந்தாரோ அவருக்கு என்ன ரிட்டர்ன் கிடைச்சதுன்னு அந்த கணக்கை வந்து உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லுங்கள். ஒழுங்காக பாருங்கள், அவர் எவ்வளோ பணம் போட்டார், எந்தெந்த நாட்களில் போட்டார், மொத்தமாக கடைசியில் எவ்வளோ பணம் வந்தது, எத்தனை நாட்களுக்கு அவர் பணம் சிட்டு கம்பெனி கிட்ட இருந்தது, மொத்தம் கிடைச்ச ரிட்டர்ன் நாட்கணக்கில் என்ன வட்டியாக அவருக்கு அமைந்தது, எக்ஸ்ஐஆர்ஆர்னு சொல்லுவோம், அது எவ்வளவுன்னு நீங்கள் கணக்கு போட்டு காட்ட சொல்லுங்கள். எனக்கு தெரிந்தவரை முன்பெல்லாம் அதிக வட்டி கிடைத்து கொண்டிருந்தது. ஆனால் இன்னைக்கு கிடைக்கிற வட்டி குறைஞ்சிருச்சு. என்ன காரணம்? அதான் வங்கிகளே சீப்பாக கடன் கொடுக்கும்போது யாரும் சிட்டில் வந்து டெஸ்பரேட்டாக ஏலம் எடுக்கிறது இல்லை. அப்படி ஒருத்தர் எடுத்தால் கூட பணத்தை திருப்பி தர இன்டென்ஷன் அவர்களுக்கு குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பெரிய ரிஸ்க். ஸோ இன்னைக்கு அமைப்பு சார்ந்த சிட் ஃபண்ட் சிஸ்டம் கூட குவாலிட்டி பார்ட்டிசிபென்ட்ஸ் இல்லாதனால தரத்தில் விழுந்து விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு சிட் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியினுடைய ரியாலிட்டி. இது இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு லெவலில் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் இதனுடைய ஒரு பயன்பாடு குறைந்து வருகிறது, இதனுடைய சேஃப்டியும் வந்து குறைந்து வருகிறது. அதுக்கு காரணம் வெறும் சிட்டு நடத்துகிறவங்க மட்டும் இல்லை, பார்ட்டிசிபென்ட்ஸும் ஒரு முக்கியமான காரணம்ங்கிறத இந்த இடத்துல நான் ஆழமாக பதிய வைக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டீங்க, சேலரி வாங்குறீங்க, நல்ல டேக்ஸ் பேயராக இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல சிபில் ஸ்கோர் இருக்குது, பேங்க்ஸ் உங்களுக்கு லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஹோம் லோன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க, மற்ற லோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, லோ காஸ்ட் கிரெடிட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சிட்டு பக்கம் போக வேண்டியதே இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஒவ்வொரு சொத்து வகைக்கும் ஒவ்வொரு காலகட்டம் இருக்குது, அது முக்கியத்துவம் பெறுவதற்கு. சில நேரங்களில் சில சொத்து வகைகள் அவர்களின் காலம் முடிந்த பிறகும் சமூகத்தால் தொடர்ந்து ஒரு பழக்கமாக வாங்கப்படும் அல்லது அதை வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிட் அப்படிப்பட்ட ஒரு சொத்து வகை தான். நீங்கள் வளர்ந்துட்டீங்க, எஜுகேட் ஆகிட்டீங்க, ஒரு பெட்டர் பிளேஸை நோக்கி போயிட்டு இருக்கீங்கன்னா சிட்டை நீங்கள் விட்டு விலகுவது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுவும் அமைப்பு சாரா சிட்டு பக்கமே போகக்கூடாது, அமைப்பு சார்ந்த சிட்டிலிருந்தும் விலகி இருப்பது நல்லது என்பது என்னுடைய கருத்து. ஒவ்வொரு சொத்து வகைக்கும் ஒரு காலம் இருக்கும்னு சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் சிட்டினுடைய காலம் ஸ்லோவாக முடிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இது போன்ற இஷ்யூஸை இந்த களத்தில் ஓப்பனாகவும் நேர்மையாகவும் பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களுக்கு சிட் ஃபண்ட்ஸை பற்றி அல்லது அவங்களுக்கு எதிராக எந்த விதமான ஒரு தனிப்பட்ட கருத்தும் கிடையாது. இந்த சொத்து வகையின் காலம் முடிவடையும் போது நீங்கள் அதில் உங்கள் பயன்பாட்டை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.